ஆ சரி பண்ணிடலாங்க்கா, அதில் என்ன இருக்குது? ஆ சூப்பராக தடபுடலாம் பண்ணிடலாம். நல்ல வரன்க்கா, இந்த வரன் நம்ம விட்டுறவே கூடாது. குமாரோட கல்யாணம் நம்மளுக்கு ரொம்ப நாள் கனவு, சரிங்களா? நம்ம இந்த கல்யாணத்தை சூப்பராக பண்ணிடலாம். இந்த மாமா முன்னாடி நின்று என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்க்கா. சரிங்கக்கா, சரி சரிக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. நான் வந்துடுறேங்க்கா, நான் தான் முதல் ஆளாக எல்லாத்தையும் பண்ணி வைப்பேன், சரிங்களா? குடும்பத்தோடு வந்துடுறேங்க்கா. சரிங்கக்கா, சரி ரைட்க்கா, ரைட் ரைட்.
என்ன இந்த ஆமாவாயன் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கா, என்னவா இருக்கும்? என்னங்க யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கீங்க?
அதுவாம்மா, எங்கள் அக்கா கிட்ட தாம்மா பேசிகிட்டு இருக்கேன். குமார் கல்யாணத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப நல்ல வரன் வந்திருக்கு. இந்த கல்யாணத்தை எப்படியா இருந்தாலும் நான் முன்னாடி நிறுத்தி நடத்தி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேம்மா.
ஐயோ, நம்ம வேற வள்ளியையும் குமாரியும் சேர்த்து வைக்கிறதா வாக்கு கொடுத்துருக்கோமே. இப்போ இந்த மனுஷன் வேற இப்படி சொல்றான், என்ன நடக்க போதோ, எங்க போய் முடிய போதோ கடைசியில. ஏங்க குமாருக்கு இப்போ என்ன வயசாயிடுச்சு, ஏன் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்றீங்க?
ஏண்டி, இந்த பங்குனி மாதம் வந்துச்சுன்னா அவனுக்கு 30 வயசு ஆக போகுது. இன்னுமா கல்யாணம் பண்ணாமல் வச்சுட்டு இருப்பாங்க? அதுவும் நல்ல வரன் வேற வந்திருக்கு, அதனால தான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
பொண்ணு யாரோட பொண்ணுங்க?
அதுவாம்மா, இந்த பில்டிங் கான்ட்ராக்ட்லாம் பண்ணுறாருல நடராஜன், அவரோட பொண்ணு தாம்மா. கடைசி பொண்ணு தான் பேசி முடிச்சிருக்கோம். நல்ல வசதியான குடும்பம் தான். நம்ம ஊர்லேயே ஒரு 2 வீடு வச்சுட்ருக்காரு. ஸோ அவர்கிட்ட தான் நாங்கள் வரன் பேசி முடிச்சிருக்கோம்.
ஐயோ அந்த பொண்ணா? அந்த பொண்ணு கொஞ்சம் சரியில்லைன்னு கேள்விப்பட்டேங்க. யாரையோ லவ் வேற பண்ணுதான். அது வேற இல்லாம நான் வேற 2 தடவை ஒரு பையன் கூட அந்த பொண்ணை பார்த்துருக்கேன்.
ஐயோ பாருடா. ஆ எங்கே பார்த்தீங்க நீங்கள் அந்த பொண்ணை?
அதுவாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட தேட்டர் இருக்குல்ல, அந்த முனையில 2 பேரும் நின்று வண்டியில பேசிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேங்க, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. அதுவும்
ஓ, சிரிச்சு சிரிச்சுலாம் பேசுனது நீ பார்த்தியா? சரி, பொண்ணு என்ன அவசரம் இருக்கும் நீ பார்த்தப்ப?
ஐயோ இவன் வேற இதெல்லாம் கேட்குறானே. அது வந்து நல்லா ஹைட்டாக வாட்ட சாட்டமாக நம்ம சின்ன பொண்ணு உயரம் இருக்கும்.
அதாவது ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனால் பொய்யை மட்டுமே பேசக்கூடாதுடி. எப்படி நீ உண்மையே பேசக்கூடாதுன்னு முடிவே பண்ணியிருக்கியா? அந்த பொண்ணு ஃபாரின்ல படிச்சிருக்கு, நாளன்னைக்கு தான் அந்த இந்தியாவுக்கே வரப்போகுது, நம்ம ஊருக்கே வரப்போகுது. அந்த பொண்ணை நீ இந்த சினிமா தேட்டர் வாசல்ல நீ பார்த்த, அது வேற பையனோட. அதுவும் இன்னும் கொடுமை பத்தியா, சின்ன பொண்ணு ஒசரமா. அந்த பொண்ணே உன்னோட குள்ளமா இருப்பா, நீ சின்ன பொண்ணு ஒசரத்துக்கு அந்த பொண்ணை பார்த்துருக்க. ஏண்டி
இல்லைங்க, அந்த பொண்ணு மாதிரி தான் இருந்துச்சு. ஒருவேளை நான் வேற யாராவது பார்த்துருப்பேனோ.
பாத்தியா, அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறா. எங்க அக்கா குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது.
சரிங்க இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன்.
ஏய் ஏய் நில்றி, காலையில தான் பால் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு காஃபி கேட்டதுக்கு மூஞ்சில வெந்நீர் பிடிச்சி ஊற்றிடுவேன்னு சொன்னேன். இப்போ எப்படி காப்பி வரும்? ஆ
அது பிளாக் காஃபி போட்டு எடுத்துன்னு வரேங்க, அது உடம்புக்கும் நல்ல ஸ்ட்ரென்த் வேற.
ஏண்டி காலையில் காஃபி போட்டு எடுத்துவாடி நல்லா டேஸ்டான்னு சொன்னால் சுடு தண்ணியில் வெறும் சர்க்கரை கலக்கி எடுத்துன்னு வந்து தருவேன். நீ இப்போ பிளாக் காஃபிலாம் போடுறியா? சரி, பிளாக் காஃபி எப்படி இருக்கணுமாச்சு தெரியுமா? என்னென்ன கலப்பாங்கன்னு தெரியுமா? சொல்லு பார்ப்போம்.
என்னங்க பிளாக் காஃபி போட தெரியாதவங்க யாராச்சும் இருப்பாங்களாங்க?
டேய் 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 டேய், நடிக்காதடி, சொல்லுடி முதல்ல என்னென்ன போடுவாங்கன்னு.
இருங்க, நான் போய் எப்படி பிளாக் காஃபி சூப்பராக போட்டு எடுத்துன்னு வரேன் பாருங்க. ஐயோ, நான் வேறு பிளாக் காஃபி போட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனே. அது எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. கருப்பு கலராக இருக்கும், அது மட்டும் பார்த்துருக்கேன். குடிச்சது கூட கிடையாது நான். என்ன பண்ணுறது இப்போ?